வேட்டையாட வேண்டும் அல்லவா?
ஏய்.
வேட்டையாடிய தட்டிய முடிந்த வெள்ளி ஓ.
ஐயா.
ஓடி வந்த காட்டுக்கு வேட்டையாட வேண்டும் என்றால் தர்ம வேட்டை, அதர்ம வேட்டை என்று இருக்கின்றது.
ஆ.
அது என்ன ரெண்டு வாட்டி சொல்றீங்க? ஒரே வாட்டி தான்.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ஏன் என்று கேட்டால் நமக்காக பயந்து குழந்தைகளோடு ஓடுகின்ற மிருகத்தை கொல்லக்கூடாது.
கொல்லக்கூடாது.
அது அதர்ம வேட்டையாகும்.
அதர்ம வேட்டை.
நம்ம எதிர்த்து எந்த மிருகம் வருகிறதோ
எதிர்த்து வரக்கூடிய மிருகத்தை ஏய், அது தர்ம வேட்டை ஆகட்டும் அண்ணா.
அதை கொல்ல வேண்டும். அது தர்ம வேட்டை என்று அதை பற்றி தர்ம வேட்டையாட வேண்டும்.
ஆ.
புறப்படுங்க. இங்க வந்து இருக்க மிருகத்தெல்லாம் வேட்டையாடி விட்டோம்.
ஆமா.
அடுத்த வேட்டைக்கு போவோம். புறப்படு போகிறோம். புறப்படு.
பசிக்கிறது என்று சொன்னேன். கை கால்களை கழுவி கொண்டு வருகின்றேன் அண்ணி. பசிக்கிறது என்று சொன்னேன். எங்கு சென்றார்கள் இருக்கிறீர்கள்? உணவெல்லாம் தயாராக இருக்கிறது.
ஐயோ மைத்துனரே! ஐயோ வாங்க வாங்க. எப்ப நீங்க வருவீங்க? எப்ப குளிச்சுட்டு வருவீங்க? உங்களை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஐயோ பசி தானே, நீ பசியோடு வருவே. அண்ணி உனக்கு நான் வகை வகையா சமைச்சு வச்சிருக்கிறேன். ஆமாங்க, அவரைக்காய் வாங்கி வந்து 6 வகையா சமைச்சு வச்சிருக்கேன். கத்திரிக்காய் வாங்கி வந்து பிஞ்சு கத்திரிக்காய் நான் பொரியல் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆமா, உனக்கு பிடிக்குமேனு பால் பாயாசம் செய்திருக்கிறேன்.
அண்ணி அப்படியா?
ஆமா,
எனக்கு பால் பாயாசம்னா மிகவும் பிடிக்கும்.
அவன் அமரேஷ் தான் சொன்னான், சின்ன குழந்தையில அவர் பால்னா நிறைய குடிப்பாரு அப்படின்னு.
நானும் கூட குச்சினே தான் இருந்தேன். குச்சினே இருந்து பாரு, அப்புறம் வரவே இல்லை. வரவே இல்லை.
எங்க குச்சி இருந்தா?
தப்பா நினச்சிக்காதம்மா, எனக்கு உடம்பு சரியில்லை. எங்க அம்மா என்ன பண்ணாங்க, அந்த பால் கிண்ணம் இருக்கும் பாரு, என்ன அதுல பால் டப்பி, அதுல வந்து ஒரு லப்பர் போட்டு என்னதானே அது என்ன புள்ள அது நிப்பிள் போட்டு என் வாயில வச்சாங்க பாரு, எல்லாம் சப்பு சப்பு சப்புன்னு பாரு, காலி ஆயிட்டு போய் சப்புன்னு நடக்கிற மாதிரி.
ஏய் சொல்லு. பால் டப்பி. ஏய் நிப்பல் நிப்பல் அப்படியே நீ தப்பிங்க இருக்காமே. காலி ஆயிட்டு இப்படி எங்க வர காமாரிக்கு போறது பையா.
எனக்கு என்ன தெரியும்?
அண்ணி பசிக்கிறது அண்ணி.
எங்க எனக்கு என்ன தெரியும்?
பசிதா?
வாங்க வாங்க வாங்க, உனக்காக சாப்பாடு.
அம்மா சீட்டை மொத்தமா ரெடி பண்ணிட்டு வச்சுட்டா. சொல்லு, உடனே வர்றியா?
டேய், சமையல் நான் செய்யற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க.
ஓ அது என்ன உண்மைதான் பத்தியா? ஆமாமா, உன் சமையல் அவரு கூட தெரிஞ்சு போய்க்குது.
சோத்துல குத்து கறி இல்லாத பையன் அவன் சொல்றான்.
நான் சொல்றியா? அம்மா சூத்து பத்தியா என்னென்ன பசிக்குது?
கணக்கெடுக்கலாம் உனக்கு.
அதுக்கு முதல்ல டிவி போய்
ஏய், குழந்தைக்கு சாப்பாடு பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
நேரம் இல்லை.
அண்ணி வாங்க அண்ணி.
அதை பத்தியா கூப்பிட்றான் வந்தாலியா?
ஏ, அவ கூடும்போது நான் போகணும்.
நான் தான் கூப்பிட்டீங்கண்ணா.
நீ வரக்கூடாது.
ஏன்
எனக்கு அது வேணும், இது வேணாம்.
எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணுவேன்.
அப்ப ஓட்டு. சாப்பிடுங்க மைத்துனரே.
இது என்ன அண்ணி?
இது என்ன தெரியலையா? இதுதான் கோழி வறுத்து வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
உனக்கு வேணாவா?
எனக்கு அசைவம் வேண்டாம் அண்ணி.
அப்படியா? சாம்பார் இருக்கு, சாப்பிடுறியா?
சாம்பார் தான் பிடிக்கும்.
ரசம் மோர், தயிர் சாதமும் செய்திருக்கிறேன்.
அண்ணி, எனக்கு தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும்.
தயிர் சாதம் தானே? இதாங்க நானே ஊற்றி விடுறேன். சாப்பிடுங்க.
அண்ணி, தயிர் சாதம் சாப்பிடுறேன்.
ஊறுகாய்க்கு நக்கணும்.
அம்மா வேக வச்சிருந்தாங்க பாரு.
அண்ணி, என்ன இது? வேற ஏதாவது துட்டு கொடுங்க.
ஐயா வச்சுக்க என்ன
இல்ல பரவாயில்ல, தொடச்சுக்குங்க. அண்ணி தானே தரேன், தவறு என்பது கிடையாது.
இது தவறு எது?
என்ன என்ன இப்படி கூச்சப்படுறாரு?
ஏ, இப்பதானே வந்திருக்கிறாரு.
அவர் அது இல்லாம பழக்க வழக்க வேற இல்லை, வெளிநாட்டுல இருந்தாரு.
ஆமா, வெளிநாட்டு படிப்பு வேற, நம் நாட்டு பழக்கம் வேற.
அம்மா சொம்பு ரொம்ப இந்தாம்மா, ரொம்ப இந்தான்றான்.
சரி
ஓ என்ன பேசுறா ஐயோ, ரொம்ப என்ன பேசு.
ஐயோ,
ஹலோ ஹலோ, ஆ ஆ இருக்காரு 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 இருக்காரு. அமரேசன் தானே இருக்கிறாப்லப்பா.
என்னப்பா எதுக்கு உனக்கு?
இதோ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், உடனே சொல்றேன்.
என்ன என்னப்பா?
எப்பா அமரேசா, உங்க அம்மாவுக்கு மாறணுமா?
ஆ வராது.
ஏய் சொல்றேன், போன் பண்ணி சொல்றாங்கப்பா.
எனக்கு எங்க அம்மாவுக்கு வராதுப்பா.
ஏன்பா இந்த பாரு மறுபடியும் பண்றாங்க.
ஆ சத்தியமா எங்க அம்மாவுக்கு மாறினா வராது.
ஆ சொல்லட்டும்பா. ஏன்பா?
எங்க அம்மாவுக்கு மாறி இருந்தா தானே வரும். மாறினா வராது எங்க அம்மாவுக்கு. எங்க அப்பா மொத்தம் பார்த்து விட்டான். பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் நான் அதனால தான் இப்படி ஆயிட்டேன்.
அதனால தான் நீ இப்படி இருக்கிறடா.
இப்போ நான் ஆறு ஒண்ணு மாதிரி இவ்வளவு மாதிரி படுகுடு மாதிரி ஆவன்னா ஏதோ டப்பா அடிக்கிட்டு சாப்பிடணும். நான் ஒரு பக்கம் ஒரு டப்பா குச்சின்னா
எங்க
அந்த பாரு.
அங்கே உன் கண்ணும் மூஞ்சும் வாயும் கையும் காலும்.
ஒதுங்குதுடா பாவி, ஒதுங்குதுடா.
அண்ணி, உணவு அருந்து விட்டேன்.
ஆமா ஆமா.
மிகவும் அருமை அண்ணி. என்னுடைய
கை பார்க்க நொல பாக்கமா இல்ல?
நல்ல பாகம்.
நொல பாக்கம், நொல பாக்கம்.
நலபாகமாக இருந்தது, மிகவும் அருமை.
ஆஹா ஆமாங்க
உண்ண மயக்கம் தொண்டருக்கு உண்டு என்று சொல்லுவார்கள்.
சொல்லுவாங்க.
உறக்கம் வருகிறது, சற்று நேரம் ஓய்வெடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஐயா ஐயா
என்னுடைய படுக்கை அறைக்கு செல்லுகிறேன்.
இல்லைங்க, எங்க போறீங்க?
இங்க வா, இங்க வா. உங்க ரூமெல்லாம் இப்ப போக முடியாது.
ஏங்க எங்க போறீங்க?
என்னுடைய படுக்கை அறைக்கு போகலாம் என்று செல்லுகிறேன்.
அது சுத்தம் பண்ணல,
அங்கேயே போய் டேய்
அந்த ரூமு சுத்தம் பண்ணல.
எந்த ரூம்?
நீ போடி அந்த ரூமு. ஆ மொத்தம் பூண்டை பூச்சி போய்க்குது. அங்க போய் நீ என்ன பண்ணுவ? அது சுத்தம் பண்றதுக்கே நீ ஒரு நாள் ஆகி போவான். ஒரு மொத்தம் பூச்சி போய்க்குது.
அவருக்கு ரூமுமா?
டேய்,
என்ன ரொம்ப வந்து
கை எங்கடா காட்டுற?
தப்பா நினைச்சுக்காதம்மா, நான் வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி கை வருது. நான் என்ன பண்றது அம்மா?
தயவுசெய்து சேர் போட்டுனா பேசி அங்கிட்ட.
அப்படி என்றால்
சேர் போட்டு பேசுற. டேய், சேர் போட்டு எடுத்து போட்டு பேசுற. ஏன்டா டேய் அமரேசா, என் மைத்துனர் அங்க போறாரு.
ஓ என்ன
போ தகுமா?
சத்தமா அம்மா இப்பயும் தெரிஞ்சு அம்மா, எப்படி பார்த்தாலும் எந்த டைம்ல பார்த்தாலும் தெரிஞ்சு
போகலாமா? ஓடு ஓடு ஓடு.
பாக்கத்தோடு செய்யணும்.
ரசக்கோழி ரச கொத்தானா அப்படியே.
ஐயோ வேணா நசிங்கிடும்.
மைத்துனரே,
வேறு ஏதும் அறை இல்லையா?
ஆஹா,
அங்கெல்லாம் போக வேண்டாம்.
அந்த அறையெல்லாம் போனா அவள்தான் மீண்டு வர முடியாது. அதெல்லாம் சிகடை சிகடை அறைங்க அதெல்லாம்.
எந்த அறைக்கா? எந்த அறைக்குப்பா? அரண்மனையில் உள்ள அறைங்க. அங்கங்க என்ன போகணும்? அங்கங்கெல்லாம் போகவே தேவையில்லை.
இங்கே தங்கிடு.
போக தேவை.
இந்த அறையிலே படுத்துக்குங்க.
இந்த அறையில இது யாருடைய படுக்கை அறை?
இந்த அறை காலி ஆகுதுண்ணா. உங்க அண்ணன் காலி ஆகுது இப்போ. அண்ணன் இப்ப கிடையாது, அவர் போய்க்கிறார் வேட்டைக்கு.
இது அண்ணனுடைய படுக்கை அறை.
இந்த
அண்ணனும் அண்ணியும் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய அறை.
ஆமா,
இந்த அறையில நான் தங்கலாமா?
அண்ணன் இப்ப படுக்கிறதுக்கு இல்ல, இப்ப காலியாகுது. இப்ப நீ பாடு, அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அண்ணியானவர் அண்ணனானவர் எப்படிப்பட்டவர்? என் மீது இருக்கின்ற நம்பிக்கையிலும் அவர் மீது இருக்கின்ற நம்பிக்கையிலும் விட்டு விட்டு சென்றிருக்கிறார்.
ஆமா,
இங்கே நான் படுத்தேனானால் பார்ப்பவர்கள் கேவலமாக பேசுவார்கள்.
பட்டா தெரியாது. நம்ம உள்ள படுக்கிறது வெளியே தெரியுமா?
ஏய், உன்னை அப்படியே தூக்கி விசிறி போட்டுருவேன் நான்.
ஐயோ போட மாட்டேன்.
மூஞ்ச பிடிச்சவனே.
நீ சத்தியமா நீ என்ன போட மாட்ட.
அதனால்
யா ஏய், குழந்தை போல வச்சுக்கிறேன் அரண்மனை.
நீ என்ன வச்சுங்கிறல்ல, குழந்தையா வச்சுங்கிறல்ல, அதனால போட மாட்டேன்.
ஆமா, பார்ப்பவங்களையா தவறா நினைக்கிற அளவுக்கு நடந்துக்கிறீங்க. நான் யார் உனக்கு?
அண்ணி மைத்துனர்
நீங்க யாரு? அண்ணி யாருக்கு சமம்?
தாய்க்கு சமமானவர்,
தாய் கூட தானே படுக்க போற. ஒரு குழந்தை தாய் அவட படுப்பது பார்ப்ப தப்பா நினைக்கிறேன், நீ அதை நினைக்கிறீங்க.
தவறு கிடையாது.
ம் ம்
ஆமா, இந்த இடத்திலே ஒரே ஒரு
என்னடா உனக்கு பிரச்சனை?
ஒன்னும் இல்லை, பேசுங்க மண்ணு.
பெட்டு தான் இருக்குது.
இல்ல எனக்கு முன்ன அவரு என்ன பண்ணிட்டாங்க? அம்மா ஏன்டாச்சு எனக்கு ஐயோ அம்மா ஐயோ ஐயோ இது திறக்கலையே, இது திறக்கிற மாதிரி அம்மா தெரிஞ்சுக்கோ, இப்படி ஆகுது தெரிஞ்சுக்கோ.
அமரேசா, ஏண்டா அவசரப்படாதடா ராஜா.
அச்சு அடிச்சு திறந்துக்கிச்சு, இது திறக்கலையே, திறந்தா நல்லா இருக்குமே.
திறக்க வேண்டிய நேரம் திறக்கிறது கம்முற கொண்டாரு.
இவ்விடத்திலே படுத்துக் கொள்வது.
இந்த
ஆனால் இருப்பதா ஒரே ஒரு தொட்டில்.
ஆமா,
எப்படி ஒருவர் இருவர் படுப்பது?
அதுக்கே கஷ்டப்படுறீங்க?
கஷ்டப்படுறது
நீங்க மேல படுத்துக்குங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
அப்படி கஷ்டமாகுதா? அம்மா கீழே படுத்த, நீ மேல பாரு.
நான் என்ன சொன்னேன் இப்ப? அவர் மேல படுத்துக்க, நான் கீழே படுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமா,
அம்மா கீழே படுத்துக்கிறேன், நீ மேலே ஏறி படுத்துக்கிறதா?
அப்படித்தான் செய்யலாமே, அப்படித்தான் படுக்கலாமே.
ஏய், என்ன செய்யறாரு?
அது தவறு கிடையாதா?
தவறு என்பது கிடையாது.
தப்புலாம் ஒண்ணுங்க இல்லை, தவறே இல்லை, சத்தியமா கிடையாது, துப்புரம் கிடையாது. நம்ம தான் கை சாத்திக்கிறோமே, எங்கிட்ட தெரியும்?
என்ன
இல்லைம்மா, நாங்கள் நம்ம படுக்கும் போது நீ பெட்டு மேலே படுத்துக்கிறியா, ஐயா கீழே படுத்துக்கிறாரா, நம்ம கை சாத்திக்கிறோமா? அப்புறம் என்ன நடக்குது யாருக்கு தெரியுமா?
யாருக்குமே தெரியாது.
நம்ம கேமரா எடுத்தா தான் தெரியும். நம்ம தான் எழுதி போறது இல்லையே.
எடுத்துனுக்குறாங்க பாரு ஆரம்பத்துல இருந்து.
எது எழுதுல விட போறாரோ?
அவர் எதில் விடுவாரு? அவர் எதில் விடுவாரா?
வாய் சப்புடு விடுவாரு.
வாட்ஸ்அப்ல பாவி. ஐயோ வா,
அம்மா, எனக்கு பெண்ணுக்கு மிஸ்டேக் ஆகி
சரி, உறங்கலாமா? தண்ணீரில் தவறு எதுவும் இல்லையா?
தவறு எதுவுமே கிடையாது. படுங்க.
அம்மா, நான் ஏன் படிக்கட்டுமா?
இருங்க இரு இரு.
எப்பா எடுத்துக்கிங்களா? போட்டோ எடுத்துக்கிங்களா?
வாங்க படுங்க.
வா, படிக்கிறியா? கஷ்டப்படாதே, வெட்டி இல்லைன்னு கஷ்டப்படாத.
ஏண்டா
வெட்டியே நாங்கள் வச்சுங்க, ஒரே ஒரு எலும்பு கூட குத்தாது.
ஏண்டா
நீ பத்துக்கிறியா?
படுங்க படுத்தினாரே,
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
படுங்க.
இவ்வளவு நேரமாக உறங்குகின்றேன். எப்படி படுத்தாலும்
உறக்க எப்படி வரும்? உறக்க வராது. சாப்பிட்ட பிறகு நீ பால் குடிக்கணும், அப்பதான் உறக்கம் வரும்.
நான் குடிக்கலாம் என்னங்க? சதி பண்றியா? கவனிக்கிற கவனிக்கிறேன்னு மொத்தம் அங்கேயும் கவனிச்சிட்டு படுக்குது.
டேய், நான் பால் கொடுப்பேன்னு சொன்னேனே,
பார்த்தா ஓணுமே.
எங்க வாய் ஏத்துன வர?
பாரு உள்ள வச்சுங்கிறிய.
ஆவின் பால் கொண்டு வந்து சுண்ட காய்ச்சி வச்சிருக்கிறேன், அந்த பால் குடிச்சிட்டு படுன்னு சொல்றேன். திருச்சிகளை போட்டுக்கிறேன்.
கவனிக்கிறேம்மா,
டேய், என்னதுடா?
கவனிக்கிறேன்னு.
பால் எங்கே?
பாரு, எடுத்துருவாங்க அம்மா.
பாலா?
ஆமாடா, குடிங்க.
பால் இருக்கு, பழம் இருக்கு,
பசி எடுக்காதா?
தயவு செய்து நீ கிட்ட வரவே வராது.
இந்த பால், ஏய், இந்த வெள்ளிக்கிண்ணி பாலாடை, இது வெள்ளி டம்ளரை பார்த்தால் இது என் அண்ணன் அருந்தக்கூடியதா?
ஆஹா.
உன் அண்ணன் குடிப்பதே தான்.
இதில் நான் அருந்தலாம்.
இதுல என்ன சந்தேகம்?
அண்ணன் ரூமுக்கே வந்துட்டேன், அண்ணன் பெட்லையும் பார்த்துட்டேன். அண்ணன் ஒரு வெள்ளிக்கண்ணு மாதிரி
ஆமா.
வெள்ளி டம்ளர்
வெள்ளிக்கண்ணு பால் குடிச்சா தப்பு?
அருந்தலாமா?
தாராளமாக. அம்மா என்னம்மா இதா பால் குடிக்கிறாரம்மா? என்ன தண்ணியா? தண்ணியா வந்துச்சியா?
ஏய்
அவனுக்கு தண்ணியா வந்துச்சாம்மா. தண்ணி குடிச்சியா? தண்ணியா வந்துச்சுன்றாங்க. தப்பு இல்ல, மாடு ரொம்ப தண்ணி குடிச்சுக்கிட்டானா தண்ணியா கண்டுட்டு பால். வா வா, தண்ணி வேண்டாவா?
அருந்து விட்டு மீண்டும் பால் இருக்கிறது.
ஆமா,
இது யார் குடிப்பது?
நான் குடிக்கிறேன்.
ஏய், யார் குடிப்பது?
என்னம்மா குச்சி வச்சாரு எப்படின்னா குடிச்சு பால்னா குடிச்சு.
யார் யார் குடிக்கணும்னு ஒரு தகுதி தரல.
போங்க.
டேய், இந்த வெள்ளிக்கிண்ணத்துல யார் யார் பால் குடிக்கணும் தகுதி இல்ல.
ஓ, அது நான் உண்மைதான்.
வேலைக்கார பையன் நீ வந்து இதுல குடிக்கலாமா?
ஆ
இது எடுத்து போய் பத்திரமா வைப்போம்.
நான் வச்சிருக்கேம்மா.
போ.
ஏந்து வாடா.
உறக்கம் வரவில்லை.
அழகடா அழகு, இவரல்லவா அழகு. இவரோடு நான் சேர வேண்டும், இவரிடத்தில் ஒரே ஒரு முத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன். தப்பா நினைச்சுக்குவாரா? ஒரே ஒரு முத்தம் கேட்டு தப்பா நினைப்பாரா? யாரா போச்சு வைத்தது தானே, ஏன் நான் கேட்கணும்? நானே கொடுத்து விடுகிறேன். நீங்க பாட்டு சண்டை போட்டுக் கொண்டீர்கள், நாங்க பாட்டு எங்க வேலையை ஆரம்பிக்கிறோம்.
நான் கண்டது அல்லது கனவா அல்லது நினைவா என்றே தெரியவில்லையே.
ஏய், இந்த கூதிரப்ப வேற எங்கன்னா வச்சுக்கோமா, மேல ஏந்து வந்துட வெட்டி போடுவேன். அடங்க.
மாட்டீர்களே, நீங்கள் என்னிடத்திலே உறங்குங்கள் என்று உரைத்தீர்கள்.
தவறா நினைக்க மாட்டேன், சொல்லுங்க. ஆமா,
நான் உறங்குகின்ற வேளையிலே நீ ஒரு ஆகாத ஒரு கனவு ஒன்று கண்டுவிட்டேன் அண்ணி.
ஆகாத கனவா?
ஆமா அண்ணி, நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் திடீரென்று அண்ணி ஒரு நாள் தவறாக
என்ன கனவு? கனவு கண்டதை சொன்னாதான் தெரியும். கனவு தானே கண்டீங்க, அதை நான் சொன்னா ஏன் தவறா நினைக்க போறேன்? அப்பேற்பட்ட கனவு என்ன கனவு?
உங்கள் மடி மீது உறங்குவதிலே திடீரென்று முத்தம் கொடுத்ததை போல் ஒரு கனவு கண்டுவிட்டேன்.
கனவா?
ஆமா,
புத்தி இல்லாத மயத்துல உனக்கு அறிவு இருக்குதா?
என்னங்க இல்லையே, என்ன அண்ணி,
உனக்கு புத்தி இருக்குதா? கனவு கொண்டாட்டத்துக்கு வித்தியாசமா தெரியாதா?
கனவு என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
கனவு கிடையாது, அது நிஜம்தான்.
கனவு கிடையாது. அப்படி என்றால் முத்தமா ஏன் கொடுத்தீர்கள்?
நான் தான் மொத்தத்தை கொடுத்தேன். ஆமா, உன்னை பார்த்த உடனே பிடித்திருந்தது. உன் அண்ணனை பார்ப்பதற்கு முன்பதாக உன்னை பார்த்திருந்தார்.
பார்த்திருந்தால்
அப்பொழுது உன்னை தான் நான் மணந்திருப்பேன்.
நீங்கள் சொல்ல வார்த்தை எனக்கு பிடிக்கலையே.
இப்போது ஒண்ணு கெட்டு போறேன், இப்போது ஒண்ணு கெட்டு போறேன்.
வேணாம் அண்ணி, நீங்க சொல்றது எனக்கு புரியல அண்ணி.
நான் புரிய வைக்கிறேன், நான் புரிய வைக்கிறேன்.
அண்ணி
ஏன்
அண்ணி அண்ணி வேண்டாம் அண்ணி.
நாளான தாமரே ரொம்ப நாளாக தூங்குறே. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்குறே. சாமி மிதித்தே எனக்கு எதுவும் இல்லை, கவலை நோக்கு புரியவில்லை. அது சொத்தால கொட்ட விடுமா? கிட்ட வந்து மொத்த ஒண்ணு தாவா.
என்ன இது தவறாக
மாமே மாறிக்கார பாரு, நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாமே மாறிக்கார பாரு,
என் கூட
உங்க சாயனம்.
ஜெயமா ஜெயம். இந்த அருமையான வேளையிலே.